திருவண்ணாமலையில் அக்னி மூலையான தென்கிழக்கு மூலையில் ஸ்ரீ சேஷாத்ரி சுவாமிகளின் ஆசிரமம் போகும் பாதையில் அக்னிலிங்கம் இருக்கிறது. பஞ்சபூதங்களில் முதன்மையானது அக்னியே. இந்த அக்னியில் இருந்து பிறந்தது ருத்ராக்னி. இந்த ருத்ராக்னியே ருத்ரனாக அக்னி பகவானுக்கு காட்சி கொடுத்து திருவண்ணாமலையில் கிரிவல பாதையில் லிங்கமாக வீற்றிருக்கிறார். அதுவே இப்பொழுது அஷ்ட திக்குகளில் தென்கிழக்கு திசையில் அக்னி லிங்கமாக காட்சி தருகிறது. இந்த அக்னி லிங்கத்தை வணங்குவதால் நமக்கு என்ன நன்மை கிடைக்கப் போகிறது என்பதை பார்க்கலாம். செவ்வாய் தோஷம் இருப்பவர்கள், நம்மிடம் சத்தியத்தை மீறுபவர்களும் பக்தர்களின் தீவினைகளை தாமே ஏற்று அவற்றை ருத்ராக்னியில் பஸ்மமாக்கி அவர்களுக்கு நல்வாழ்வு தருகிறார் சிவன். அருள் நிறைந்த இந்த அக்னி லிங்கத்தை செவ்வாய்க்கிழமையில் வரும் செவ்வாய் ஓரையில் வணங்கினால் நல்லதே நடக்கும். ஏழைகளுக்கு சிவப்பு நிற ஆடை வாங்கி கொடுத்து பக்தர்களுக்கு தக்காளி சாதம் அன்னதானமாக வழங்கினால் மிகவும் விசேஷம். அருள்வாய் இறைவா, அருள்வாய் இறைவா, அருள்வாய் இறைவா. நன்றி, வணக்கம்.